அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அண்ணன் சீமான் அவர்களை கட்டி பிடிச்சி ஒரு குழந்தை அழுகிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த வீடியோ கடந்த கால, நிகழ்கால, வருங்கால தமிழ் தேசிய அரசியலை பற்றி பல விஷயங்களை சொல்லுது, பேசாமலே சொல்லுது. ஒரு நிமிட வீடியோ தான், ஆனால் அதில் ஏராளமான கருத்துக்கள் இருக்கு, அதுல ஏராளமான அரசியல் இருக்கு. அதுல அரசியல் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல அந்த வீடியோ பார்த்துருங்க, நம்ம தொடர்ந்து பேசுவோம். முதல் முதல்ல அந்த வீடியோவை நான் வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரமிச்சு போனேன். கிட்டத்தட்ட ஒரு 50 தடவைக்கு மேல அந்த வீடியோவை நான் பார்த்திருப்பேன். ஒவ்வொரு தடவையும் வீடியோ பார்க்கும்போது கண்ணு கலங்குது. எத்தனையோ வீடியோ நம்ம பார்த்திருக்கோம். வயசானவங்க கட்டி பிடிச்சி அண்ணன் சீமான் அவர்களை அழுத பார்த்திருக்கோம். ஆனா வந்து உலகம்னா என்னன்னே தெரியாத, அரசியல்னா பெருசா ஒண்ணுமே அறிவே இல்லாத ஒரு 8 வயசு தான் இருக்கு அந்த குழந்தைக்கு நினைக்கிறேன். ஒரு 8 வயசு 9 வயசு குழந்தை வந்து கட்டி பிடிச்சிட்டு விடாம அழறதுங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவராலையும் விலக்கி விட முடியல, இன்னொருத்தர் வந்து விலக்கி விட பாக்குறாங்க, விலக்கி விட முடியல, விட மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்கு. இதுல ஒரு நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, அண்ணன் சீமானை அந்த குழந்தைக்கு தெரியும். ஆனா அந்த குழந்தை யாருன்னு அண்ணன் சீமானுக்கு அதுக்கு முன்ன வரைக்கும் தெரியாது. ஏன்னா அண்ணன் சீமானுக்கு அந்த குழந்தை யாருன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த குழந்தை இப்படி கட்டி பிடிச்சி அழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அடிக்கடி சந்திக்கிற குழந்தை தானே. அந்த குழந்தைக்கு அவங்க அப்பா அம்மா அண்ணன் சீமானவருடைய வீடியோவை போட்டு காமிச்சிருக்காங்க. அந்த குழந்தையும் பார்த்துருக்குது. இப்ப இந்த குழந்தைய நடிகர் விஜய் அவர்களை கட்டி பிடிச்சி அழுந்திருந்தா நம்ம அதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா தன்னுடைய ஆதர்ச நாயகன், நல்லா டான்ஸ் ஆடுறவர், ஃபைட்டு போடுறவரை நம்ம வந்து சந்திக்கிறோம். சந்திப்போமா சந்திக்க மாட்டோமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு நேரத்துல சந்திக்கும் போது அந்த சந்தோஷத்தை அழுக வர்றது நல்லா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த குழந்தை அண்ணன் சீமானவருடைய பேச்சை தொடர்ந்து கேட்டிருக்கு. பேனா சிலையை வச்சுப்பாரு அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், மீனவனைவனா தொட்டானா தூக்குடா அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், நான் வந்தேன்னா கடற்கரையில் இருக்கிற சுடுகாடு இருக்காது எல்லாத்தையும் இடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், தமிழனா கெத்துடா அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், தமிழ் என்னன்னா நாதியத்து போனானாடா வந்தவங்களுக்கெல்லாம் இருக்கு, நாடு என் கையில சிக்குச்சு அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், சாதி பார்த்து நாங்க பழக மாட்டோம், சாதி பார்க்கிறனோடு பழகவே மாட்டோம் அப்படின்னு அந்த சொன்ன அந்த வார்த்தையா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த சின்ன குழந்தையிலிருந்து இந்த வாலிப பசங்கள்ல இருந்து எல்லாருடைய மனசிலும் போய் ஒரு வித்தியாசமான, அதே நேரத்துல ஒரு கதாநாயகனாக சூப்பர் ஹீரோவாக அண்ட் சீமானை கொண்டு போயிருக்குங்கிறது தான் நிஜம். இதை நிறைய பேர் கிண்டல் பண்ணலாம், சில திமுக தற்குறிகள் புரிஞ்சுக்காம இருக்கலாம். ஏன்னா இயல்பாவே அவனுங்க மனசெல்லாம் இருட்டாதான் இருக்கு. திராவிடம் அவங்களால குழுவாக்கி வச்சிருக்கு. ஊழல் செய்யறவன், கெட்டது செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், வாரிசு அரசியல் பண்றவன், இவன் தான் அவங்களுக்கு நல்லவனா தெரியும். தமிழை இழிவாக பேசி ராமசாமி தான் அவங்களுக்கு நல்லவனா தெரிவானே தவிர உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த இயற்கைக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தண்ணிக்காகவும் மாடுகளுக்காகவும் மலைகளுக்காகவும் ஆறுகளுக்காகவும் குருவிக்காகவும் சிட்டுக்குருவிக்காகவும் பேசுகிற ஒரு மனிதனை அவங்களுக்கு பைத்தியமா தான் தெரியும். அரசியலுக்கு வந்திருக்கிற இந்த அணில் தற்குறிகள் பண்ற சேட்டையெல்லாம் நம்ம பார்த்திருப்போம் வீடியோவில். அந்த சமயத்துல இந்த வீடியோ வந்திருக்குதுங்கிறது ஒரு நிஜ உண்மையான அரசியல் புரட்சிக்கும் இந்த தருதலைகள் சத்தம் போட்டு கத்தி ஒழுங்கீனமா நடந்துக்கிற அந்த அரசியலுக்குமான வித்தியாசத்தை இந்த வீடியோவில் பார்க்க முடியுது. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். யார் யாரெல்லாம் அந்த வீடியோ பார்த்தீங்க, அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவையும் முழுசா பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும். இந்த வீடியோ பலருக்கும் போய் சேர அது உதவிகரமா இருக்கும். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். அந்த ஒரு நிமிஷம் வீடியோவை நம்ம எல்லாரும் பார்த்துட்டு கடந்து போயிருப்போம். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகள், நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் வந்து குழந்தைகளுக்கும் போய் சேர்ந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியின் வந்து எதற்காக இப்ப தொடங்கப்பட்டுச்சு, அது எதை நோக்கி போகுது, அது எங்கெங்கெல்லாம் பரவுது அப்படிங்கிறதும் நமக்கு நல்ல தெளிவா தெரியுது. நாம் தமிழர் கட்சி நெல் மணிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பொறுக்கி எடுத்து சேர்த்துக்கிட்டு இருக்குது வருங்கால அரசியலுக்காக, வருங்கால தமிழகத்துக்காக. ஆனா இந்த தற்கூரி அணில் கூட்டம் பதர்களை வந்து தேர்ந்துகிட்டு இருக்கு. அரசியல் அசுத்தத்துல இருக்கிற மனசாட்சியே இல்லாத மனிதர்கள் மத்தியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன், இது இந்த வீடியோவுக்கும் சம்பந்தம் இருக்கு. நான் ஒருத்தர் வந்து ஒரு குழந்தைய வந்து கூட்டிட்டு நடந்து போறாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரி குழந்தை தான் இப்ப அண்ணன் சீமானவர்களை கட்டி பிடிச்சது இல்லையா, அதே மாதிரி ஒரு குழந்தைய கூட்டிட்டு நடந்து போறாரு. அப்போ வந்து ஒரு யூடியூப்காரர் போய் மைக்கு நீட்டுறாரு அவர்கிட்ட, அந்த அவங்க அப்பாட்ட, சீமானை பத்தி என்ன நினைக்கிறீங்க, சீமானோட அரசியலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் என்னங்க மாடுக்கு மாநாடு நடத்திட்டு இருக்காரு, மாடுகளுக்காம மாநாடு நடத்துறது இதெல்லாம் இப்ப தேவையாங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த நெறியாளர் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, அந்த குழந்தைய பார்த்து, உங்க குழந்தை பால் குடிக்குதா அப்படின்னு கேட்டாரு. ஆமா குடிக்குதுன்னாரு. அப்ப பால் எங்கிருந்து வரும் அப்படின்னாரு. அதெல்லாம் கரெக்டுங்க, அது இப்ப நமக்கு தேவையாங்க அப்படின்றாரு. அதாவது ஒரு குழந்தைய வச்சிருக்கிறவனுடைய மனசாட்சி எப்படி மழுங்கி போயிருக்குன்னு நீங்க நல்லா பாருங்க. இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்கன்னே தெரியல. சைனாவில இருந்து ரோபோட் வாங்கிட்டு வந்து மாடு மேய்க்க விடுவாங்களான்னு தெரியல. எப்படி ரோபோட் மாடு வாங்கினா பால் கறக்காது. ரோபோட் மனுஷனை வாங்கி அப்பயும் மாடை தான் மேய்ச்சாகணும். மாடு மேய்ச்சாதான் வந்து பால் கிடைக்கும். பாலுக்கு எல்லாருக்கும் வேணும். ஆனா வந்து மாடு வந்து மேய்க்கக்கூடாது, மாடுகளுக்காக பேசக்கூடாது. அதாவது எந்த மாநிலத்திலும் எந்த நாட்டிலும் எவனோ மாடு மேய்ச்சிட்டு போகட்டும், மாடு வளர்த்துட்டு போகட்டும், பால் மட்டும் எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு மனசாட்சியே இல்லாத ஒரு அரசியல் குருடர்கள் மத்தியில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு சின்ன குழந்தைக்கு யார் தலைவன், யார் சரியா பேசுறா, யார் நம்ம நாயகன், சினிமா கவர்ச்சியில வச்சு இருக்கிறவன் வந்து நம்ம நாயகன் இல்ல, அவன் நம்ம நாட்டை காப்பாத்த மாட்டான் அப்படின்னு ஒரு குழந்தைக்கு தெரியுது. நீங்க அந்த வீடியோவிலே கவனிச்சு பாத்தீங்கன்னா கட்டி பிடிச்சி அழுது, விடவே மாட்டேங்குது. அவரு பிரிச்சு விட முயற்சி பண்றாரு, ஆனா அது முடியல. அது பல நாள் கனவு, அந்த குழந்தையோட பல நாள் கனவு. அந்த குழந்தைக்கே ஒரு 8 வயசு தான், 7 வயசு தான், 9 வயசு தான் இருக்கும். ஆனா அது பல நாள் கனவு, என்னைக்காவது ஒரு நாள் அவரை வந்து நமக்கு பாத்திர மாட்டோமா அப்படின்ட்டு அந்த உணர்வு எனக்கு இருந்தது. 2016 வந்து நான் அவருடைய வீடியோக்களை முதல் முதலா பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டு பிரமிச்சு போனேன். இப்படி ஒரு மனுஷனால பேச முடியுமா, மனசுல இருந்து என்னைக்காவது ஒரு நாள் இந்த மனுஷங்கிட்ட வந்து நம்ம சந்திச்சிட மாட்டோமா, அந்த கையை தொட்டுற மாட்டோமா, ஒரு புகைப்படம் எடுத்துட மாட்டோமா நான் ஏங்கிய நாட்கள் இருக்கு. 2016 நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு என்னோட நண்பர் வந்து அவர்கிட்ட சொல்லி எப்படியாவது அவர்கிட்ட ஒரு புகைப்படம் எடுக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவர் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு ஒரு சந்தர்ப்பத்துல வந்து என்னைய வர சொல்லி ஒரு கூட்டத்துல ஒரே நொடி, ஒரு 2 நொடி தான், ஒரு 2 புகைப்படம் எடுத்தேன். அதுல ஒரு புகைப்படம் வந்து என்னை அப்படி கட்டி பிடிச்சி எடுக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் எடுத்தேன். அது எனக்கு பெரிய பொக்கிஷமா இருந்துச்சு. நான் கொஞ்சம் வளர்ந்ததுனால அந்த கட்டி பிடிக்கும் போது என்னால அழல, எனக்கு அழுக வரல, உள்ளுக்குள்ள இருந்தது, ஆனா அழ வரல. குழந்தைங்களுக்கு வந்து பொய்யா அழ தெரியாது, பொய்யா சிரிக்க தெரியாது. அதுங்க எது செய்தாலுமே வந்து அது வந்து யதார்த்தமா அது உள்ளுக்குள்ள இருந்து தான் வரும். கொஞ்சம் வளர்ந்து பெருசானதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த நேரத்துல அழணும், இந்த நேரத்துல அழக்கூடாது, இந்த நேரத்துல இப்படி பேசணுங்கிற இந்த கள்ளம் கபடமெல்லாம் வரும். ஆனா அந்த குழந்தை வந்து அப்படியே உடஞ்சி அழுறதை பார்த்தோன்னா அந்த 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 குழந்தை அழறது வந்து அப்படியே கண்ணுலயே அப்படியே நிக்குது. அதாவது நம்முடைய காலத்திலேயே நம்ம வந்து இந்த திராவிடத்தை அரசியல் அதிகாரமற்றதாக மாற்றி இந்த திராவிடத்தை ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டா திராவிடர்களுக்கே நல்லது. இன்னும் ஒரு 10-15 வருஷம் கழிச்சும் திராவிட உயிர்ப்போடையும் அதிகாரத்தோட இருந்துச்சுன்னு சொன்னா இந்த குழந்தைங்களாம் பெருசா வந்து அவங்கள கதற விடுவாங்க. உண்மையா சத்தியமா சொல்றேன், கதற விடுவாங்க. ஏன்னா ஒரு காளியம்மாள் ஒரு கார்த்திகாவுக்கே அவங்க அலறானுங்க. ஈரோடு கூட்டத்துல நடக்க முடியாத ஒரு முதியவர் கையில வந்து குச்சை ஊண்டி ஊண்டி துண்டறிக்கை எடுத்து கொண்டு போய் வந்து வீடு வீடா கொடுத்ததை நம்ம எல்லாரும் பார்த்தோம். நாம் தமிழர் கட்சி யாருக்குமே வந்து காசு கொடுக்கறதே கிடையாது. ஒரு துண்டறிக்கை கொடுங்கன்னு காசெல்லாம் கொடுக்கறது இல்லை. ஆனா அவர் ஏன் போய் அவ்வளவு கஷ்டத்துல போய் கொடுக்கணும் அப்படின்னா, உணர்வுபூர்வமா வந்து அண்ணன் சீமான் அவர்களை புரிந்து கொண்டு அவருடைய தத்துவத்தை புரிந்து கொண்ட மக்கள் வந்து இவர் சொல்ற மாதிரி நம்ம மண்ணு மாறிடாதா, இவர் சொன்ன மாதிரி நம்ம ஊர் மாறிடாதா, இவர் சொன்ன மாதிரி நம்ம மொழி மாறிடாதாங்கிற ஒரு கனவு அவனுக்குள்ளார வந்துருது. இன்னைக்கு இருக்கிற நம்ம அப்பா, இன்னைக்கு இருக்கிற நம்ம அம்மா, இன்னைக்கு இருக்கிற நம்ம தாத்தா நமக்கு ஓட்டு போடாம போகலாம். அவங்க திராவிடத்திலே மழுங்கி இருக்கலாம், திராவிடத்திலே ஊறி இருக்கலாம். நான் செத்தாலும் திமுக தான் ஓட்டு போடுவேன், செத்தாலும் அதிமுக தான் ஓட்டு போடுவேன்னு அவங்க சொல்லலாம். ஆனா இந்த குழந்தைங்க அப்படி போவாது. நான் பேருந்துகள்ல பாக்குறேன், டீ கடையில பாக்குறேன், சிறு வயசு பசங்கிட்ட பாக்குறேன், நிறைய பேர் வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய வீடியோவை பாக்குறாங்க, விவாதிக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இத்தனை தருதலைங்க சுத்திட்டு இருக்கிற இந்த நாட்களை இப்படி அந்த பிள்ளைங்களுக்குள்ளார இந்த தத்துவம் போய் சேர்ந்திருக்குதே நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு தெரிந்த சில ஊர்கள்ல வந்து நிறைய ஜாதி பற்று, ஜாதி சங்கங்கள் இருக்கிறத பார்த்திருக்கேன். அதுல இருக்கிற ஒரு தம்பி வந்து என்கிட்ட வந்து சீமான் அண்ணன் நல்லா பேசுறாரு, அவரெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்றான். இவ்வளவு நாளா அவன் சாதியில இருந்தா அவனுக்கு அந்த சாதி சங்கம் தான் பிடிக்கும். ஆனா சீமான் நல்லா பேசுறாருன்னு காரணம் என்னன்னா, அண்ணன் ஐயா முத்துராமலிங்க தேவரையும் ஐயா இம்மானுவேல் சேகரனையும் ஒரே சேர வைத்து ஒரு எல்லாரும் தமிழர்கள், ரெண்டு பேருக்குமே வணக்கம் செலுத்தி ரெண்டு பேருக்குமே விழா எடுக்கிற வந்து ஒரு கட்சியே அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இத்தனை நாளா வந்து ஐயா முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசினவன் வந்து இம்மானுவேல் சேகரை பத்தி பேச மாட்டான், இம்மானுவேல் சேகர் ஐயா பத்தி பேசுறவன் வந்து தீரன் சின்னமலை பத்தி பேச மாட்டான். அப்படிதான் இந்த திராவிட கட்சிகள் வந்து நம்மளை பழக்கப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா இது எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சு எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், எங்க தாத்தா ஐயா முத்துராமலிங்க தேவர், எங்க தாத்தா இம்மானுவேல் சேகரன் ஐயா அப்படின்னு சொல்லும் போது ஒரு ரத்த உறவு, ஒரு பாண்டிங், ஒரு அன்புனால பிணைக்கப்படுகிற ஒரு கூட்டம் உருவாகுறது தெளிவா தெரியுது. அது வந்து இவ்வளவு சின்ன குழந்தை வரைக்கும் போயிருக்குங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆறுதலாகவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதையே அப்படியே நீங்க அந்த விஜய் கட்சியை பாருங்களேன். இந்த இப்ப சமீபத்தில் நடந்த வீடியோலாம் நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, எப்படி ஒரு ஒன்னா நம்பர் பொறுக்கிகளை, ஒரு தற்குறிகளை, ஒரு ஒழுக்கம் இல்லாத, ஒரு படிப்பறிவு இல்லாதவங்களை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். இது ஒரு கட்சியா? இவனுங்கெல்லாம் இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு வந்தா அந்த நேரத்துல வந்து விஜய் ஒரு வேளை அதிகாரத்துக்கு வளர்ந்து வந்திருந்தா இந்த நாடு என்ன கொடுமைக்கு ஆகணுங்கிறத நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த குழந்தை பெருசாகி வந்து அரசியல் செய்யறதுக்கும் இந்த தற்குறிகள் ரோட்ல வந்து சட்டையை கலட்டி கத்துற இந்த தற்குறிகள் வளர்ந்து பெருசாகி வர்ற அரசியலுக்குமான வேறுபாடை நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களால புரிஞ்சுக்க முடியும். சீமான் அடிக்கடி சொல்வாரு, என்னுடைய ஓட்டர்ஸ் எல்லாம் 7வது 8வது 6வது படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாரு. ஆனா இவ்வளவு சின்ன குழந்தைக்கு வந்து நடிகனை விட ஒரு சண்டை போற திரையில சண்டை போடுற டான்ஸ் ஆடுற நடிகனை விட இவர் வந்து பிடிச்சிருக்கு, இவரை சந்திக்கணும் அப்படின்னு கட்டி பிடிச்சி அலறது இருக்குல்ல, அது ஒரு மாறுபட்ட அரசியல், இது ஒரு மாறுபட்ட பாண்டிங், இது ஒரு மாறுபட்ட அன்பால் பிணைக்கப்பட்ட ஒரு குடும்பம். இதுதான் இந்த ஒரு 15 வருஷமா நாம் தமிழர் கட்சியை வந்து கொண்டு இவ்வளவு தூரம், இவ்வளவு தோல்வி இருந்தாலும் கூட, இவ்வளவு பாடுகள், இவ்வளவு அவதூறுகள், இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு டார்ச்சர் இந்த அரசுகள் இடத்துல இருந்து வந்திருந்தா கூட இதெல்லாம் தாக்கு பிடிச்சி இந்த கட்சி இவ்வளவு தூரம் வந்திருக்குன்னு காரணம் என்னன்னா, இந்த அன்பால் பிணைக்கப்பட்ட இந்த சின்ன வயசு பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமான அண்ணன் சீமான் அவர்களுடனான நாம் தமிழர் கட்சியுடனான ஒரு பாண்டிங் தான் வந்து ஒரு அன்பு பிணைப்பு தான் இவ்வளவு தூரம் இது கொண்டு வந்திருக்கு. இன்னும் எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை அவதூறுகள் வந்தாலும், எத்தனை தோல்விகள் வந்தாலும் இது தன்னுடைய கொள்கைகளை நிறைவேற்றும் வரை, தன்னுடைய இலக்கை அடையும் வரை இது நிற்காது. ஒருவேளை அந்த பிள்ளைங்கள்லாம் பெருசாகி ஒரு தூய்மையான ஒரு உண்மையான தமிழ் தேசிய அரசியலை வந்து இந்த மண்ணில நிலைநிறுத்தும் போது நாம இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியாது. ஆனா சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம இல்லாட்டி பரவாயில்லடா, வச்சு வெளுத்துறாங்க நம்ம பசங்க அப்படின்னு தோணுது. இதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் கனவு கண்டாங்க, இதுக்காக தான் நம்ம போராளிகள் உயிரை கொடுத்தாங்க, இதுக்காக தான் நம்முடைய முன்னோர்கள் தமிழை வளர்க்க பாடுபட்டாங்க, இதுக்காக தான் அண்ணன் வந்து தெரு தெருவா கஷ்டப்பட்டாலும் பிச்சை எடுத்தாலும் கஷ்டப்பட்டு கத்திட்டு இருக்காரு. நிச்சயம் ஒரு நாள் வந்து நம்ம வெல்வோங்கிறத இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது வந்து ஒரு சாம்பிள். இந்த குழந்தை வந்து கட்டி பிடிச்சி அண்ணன் சீமான் அழுது வந்து ஒரு சின்ன சாம்பிள் தான். ஆனா நிறைய சின்ன பிள்ளைங்க வந்து இன்னும் வெளியில தெரியாம வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலை மண்ணுக்குள் விதையாய் போட்டு வளர்ந்து வர்றதை வந்து நம்மளால இந்த ஒரு வீடியோ மூலமா பார்க்க முடியுது. அதனால இவர்கள் இந்த இதெல்லாம் வளர்ந்து பெரிய மரமே வளரும் போது இந்த மொத்த நாடும் வந்து தமிழ் தேசிய அரசியலாக, தூய்மையான அரசியலாக, நாம, நீங்க, அண்ணன் சீமான், நம்ம முன்னோர்கள் எல்லாம் பட்ட பாடுகள் கஷ்டங்களுக்கு வீண் போகாதபடி இந்த நாட்டை காப்பாத்துவாங்க, இந்த மொழியை காப்பாத்துவாங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு. மறுபடியும் அந்த வீடியோ பார்த்தாலும் அழ வருது. உண்மையான அரசியல தான் பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கும் பெருமையா இருக்கு, நமக்கும் பெருமையா இருக்குது. தொடர்ந்து நாம் பயணிப்போம், இந்த தூய்மையான அரசியலை எல்லா இடத்துல கொண்டு செல்வோம். நிச்சயம் ஒரு நாள் தமிழ் தேசியம் வெல்லும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.